உங்களுடைய இந்த பொன்னான நேரத்துக்காக நன்றி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டீ டைம் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். புடலங்காயை வச்சு செய்யக்கூடிய Pudalangai 65 தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு புடலங்காய் எடுத்திருக்கேன், மீடியம் சைஸு. இதை வந்து ஒரு ஸ்பூனோ கத்தியோ வச்சு இந்த மாதிரி அதனோட மேலே இருக்கிற இந்த தோலை மட்டும் நீக்கிடுங்க. ஃபுல்லாக நீக்கணும்னு இல்லை, அந்த மேலே லைட்டாக லேசாக இருக்கிற தோல் மட்டும் நீக்கினா போதும். இந்த கார்னரை கட் பண்ணி உள்ளே இருக்கிற விதைகளையெல்லாம் எடுத்துடலாம். நம்ம வேணால் இந்த மாதிரி ரவுண்டாகவும் போடலாம், இல்லைனா இந்த மாதிரி நீல வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வேகும். கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம், 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். நம்ம வேணும்னா அரிசி மாவு கூட 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம், அது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு ஒன்ஸ் கலந்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காயை ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நல்லா கலந்து வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அடுத்து பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை சூடு பண்ணி, எண்ணெய் சூடானதும் நம்ம கலந்து வச்சுருக்கிறத ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டு வேக வைக்கலாம். இதை வேக வைக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க, அப்போ தான் எல்லாமே ஈவனாக வேகும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூடான எண்ணெயில் ஒரு கொத்து கருவேப்பிலையை பொரித்து எடுத்துக்கலாம். இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி பொரித்து வச்சுருக்கிற புடலங்காயில் அரை லெமனை கட் பண்ணி பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது நம்ம வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம பொரித்த கருவேப்பிலையை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். லெமன் சேர்த்தும் போது அது ஒரு புளிப்பாக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் வேண்டான்னா விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சூப்பரான Pudalangai 65 ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு கப் டீயோடையோ வெரைட்டி ரைஸோடையோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அறுசுவைகளும் சங்கமிக்கட்டும் அனைவரது இல்லங்களிலும்.